ஹலோ ஆல், ஒவ்வொரு நாளும் சாந்திரா ஏன் இப்படி பண்ணுறாங்க அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ மிட் நைட்டில் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஹவுஸ்மேட்ஸ் எல்லோரும் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ சும்மா கலாய்ச்சிட்டு விளையாடிட்டு இருக்கும்போது எஸ்பெஷலி சபரி, அரோரா, ஆதிரை, எஃப்ஜே இவங்கெல்லாம் வந்து கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் சாந்திரா அங்கே தூங்கிட்டு இருந்தாங்க. இவங்களோட சத்தம் கேட்டு சாந்திரா என்ன பண்ணுறாங்க, பெட்ஷீட் எடுத்துன்னு வந்து வெளியே கார்டனில் சோஃபாவில் படுத்து தூங்குறாங்க. ஸோ இது பார்த்தா ஹவுஸ்மேட்ஸ்க்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ சபரியும் அரோராவும் போய் சாந்திரா கிட்ட போய் பேசுகிறாங்க, ஏன் இங்கே வந்து தூங்குறீங்க, சாரி நான் அங்கே கவனிக்கல நீங்கள் தூங்குறது, நீங்கள் உள்ளே வந்து படுங்கன்னு சொல்லிட்டு சாந்திரா கிட்ட கேட்குறாங்க. சாந்திரா வந்து இப்போ எதுக்கு வந்து என்கிட்ட பேசுகிறீங்க, இது வரைக்கும் வந்து இப்படி தானே பண்ணிகிட்ருக்கீங்க, புதுசாக பண்ண மாதிரி சொல்கிறீங்க, எப்போவுமே நீங்கள் பண்ணுறது தானே, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ திருப்பியும் வந்து கானா வினோத் வராரு, அவரும் வந்து ரிக்வஸ்ட் பண்ணுறாரு, சாந்திரா உள்ளே வந்து படுங்க, வெளியே படுக்காதீங்கன்னு சொல்லிட்டு. எஃப்ஜேயும் வராரு, இதே தான் வந்து சொல்கிறாங்க. சாந்திரா சொல்கிறாங்க, இது ஸ்கூல் கிடையாது, நீங்கள் வந்து இந்த மாதிரி இஷ்டத்துக்கு வந்து உங்களோட இது பண்ணலான்னு சொல்லிட்டு சாந்திரா சொல்கிறாங்க. ஸோ இவங்க ட்ரை பண்ணியும் வந்து சாந்திரா எழுந்து வரமாட்டேன்றாங்க. அதுக்கப்புறம் சபரிலாம் உள்ளே போயிட்டு திவ்யா கிட்ட சொல்கிறாங்க, ஏன் சாந்திரா இப்படி பண்ணுறாங்க, நம்ம எப்போவுமே வந்து விளையாடுற மாதிரி தானே விளையாடிட்டு இருந்தோம், ஸோ அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுது நான் நினச்சே பார்க்கல. இதுக்கிடையில் பாருவும் கமருவும் வந்து சாந்திராக்கு சப்போர்ட் பண்ணி ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட பேசுகிறாங்க, ஏன் இவ்வளோ சத்தம் போடுறாங்க, ஸோ ஒரு பெரிய டாஸ்க் முடிஞ்சிருக்கு, எல்லாருக்கும் டயர்டாக இருக்கும்ல, தூங்கணும் இல்லையா, நீங்கள் இந்த மாதிரி சத்தம் போட்டால் தூங்க முடியாதுன்னு சொல்லிட்டு பாருவும் கமரும் வந்து ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட சொல்லுறாங்க. அதுக்கப்புறம் சாந்திரா கிட்ட போய் கன்வின்ஸ் பண்ணுறாங்க, இங்கே தூங்காதீங்க உள்ளே வந்து படுன்னு சொல்லிட்டு. ஆனால் சாந்திரா கேட்க மாட்டேன்றாங்க. ஸோ சாந்திராவோட பிடிவாதம் வந்து என்னத்துக்கு இது இந்த மாதிரி பண்ணுறாங்க அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஹவுஸ்மேட்ஸ்க்கு என்ன பயம்னா, இப்போ எல்லோரும் வந்து நினைப்பாங்க இல்லையா ஆடியன்ஸ்லாம் வந்து நீங்கள் வந்து சாந்திரா வந்து தனிமைப்படுத்துறீங்கன்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி ஒரு தப்பான டாக் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வந்து வினோத் எல்லாருமே வந்து ட்ரை பண்ணுறாங்க, சாந்திராவை உள்ளே வந்து படுங்க, ஏன் தனியாக படுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ சாந்திரா வந்து டெய்லி இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்றுக்கு முன்னாடி நாளும் இப்படி தான் பண்ணாங்க. ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்து பாட்டு பாடின்னு இருக்கும்போது இவங்க பாட்டுன்னு வெளியே வந்து படுத்து தூங்கிட்டாங்க. சாந்திரா இது கேமுக்காக பண்ணுறாங்களா இல்லை நிஜமாலுமே ஃபீல் பண்ணி பண்ணுறாங்களான்னு புரியல. எதுவாக இருந்தாலும் இது கில்லியா சார் ரெண்டு அந்த மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு.